அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னென்னா, இந்த கிணத்துல தான் நம்ம கம்பு வெட்ட போகிறோம். இந்த கம்பு மஞ்சனத்தி கம்பு. இது அடிக்கு நல்லா இருக்கும். கை வந்து நல்லா இருக்க, நல்ல கை வந்து ஒன்றும் பிரச்சனை ஆகாது. இருந்தாலும் இந்த கிணத்துக்கிட்ட வெட்டும்போது கொஞ்சம் கவனமாக வெட்டணும். இப்போ வெட்ட போகிறோம் பாருங்கள். இதுக்கு மந்திரத்தை சொல்லிட்டு தான் வெட்டுவேன். தேவனுடைய வார்த்தையான ஜீவனும் வல்லமை உள்ள இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் எந்த பட்டயத்தையும் கற்கானதான் ஆவியையும் ஆத்துமை ஊனையும் கணுவையும் பிரிக்கத்தக்க உருவ குத்துகிறதா இருதயத்தின் யோசனை நினைவுகளையும் வரையறுக்கத்தக்கதான் அவருக்கு முன்பான கணக்கு ஒப்புவிக்கப்பட வேண்டும். இந்த கம்பு வந்து அடிக்காக பயன்படுத்தும், அடுத்த உயிரை கொல்லதுக்கு பயன்படுத்தலை. அதனால் இந்த க கம்பை வெட்டும்போது எந்த பிரச்சனையும் வராமல் நீங்கள் தான் பாதுகாத்து கொள்ளுங்கள். வந்து நல்லபடியாக இதன் மூலம் நல்ல ஆரோக்கியம் கிடைக்க வழி செய்யுங்க. ஏசப்பா நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்கள். இதுக்கு சாத்தான் சத்துருக்கிட்ட அணுகாமல் என்னை பாதுகாத்து, சுற்றி வழியை எனக்கு பாதுகாத்து எனக்கு இந்த கம்பை பயனுள்ளதாக ஆக்குங்க. நன்றி.